ஒரு ஆண் உங்களை உண்மையாக விரும்புகிறாரா என்பதை அறிய கீழ்காணும் பத்து முக்கியமான அறிகுறிகளுடன் நான் இன்று உங்களை சந்திக்கின்றேன். எமது Tamil motivation N J S YouTube சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை அழுத்துங்கள். உங்களை பற்றிய சிறிய விடயங்களையும் ஞாபகம் வைத்திருப்பார். நீங்கள் சொன்ன ஒரு சிறிய விடயத்தையும் மனதில் வைத்திருந்து தன்னுடைய உணர்வை எப்போதும் காட்டுவார். உங்களை கவனிக்க நேரமெடுக்கிறார். வேலைப்பளு இருந்தாலும் உங்களுடன் எப்போதும் தொடர்பில் இருப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பார். அவன் பார்வை மிகவும் அன்பானது. உங்கள் மீது பார்வைப்படும்போது அதில் ஒரு மாறுபட்ட நெருக்கம் இருக்கும். உங்கள் சந்தோஷம் அவனுக்கே முக்கியம். நீங்கள் சிரிக்கும்படி செய்வான். கவலையில் சாந்தப்படுத்த முயற்சி செய்வான். நேர்மையான பாராட்டுக்கள் கூறுவார். வெளி வடிவம் அல்லாது உங்கள் குணத்தையும் எப்போதும் பாராட்டுவார். நீங்கள் கூறும் விடயங்களை கவனமாக கேட்பார். உரையாடலில் உண்மையான ஈடுபாடு காட்டுவார். உங்களை தன் எதிர்காலத்தில் கற்பனை செய்வார். எதிர்கால திட்டங்களில் உங்கள் இடம் குறித்து உங்களுடன் பேசுவார். பொதுவில் உங்களை அறிமுகப்படுத்த தயங்க மாட்டார். நண்பர்கள், குடும்பம் எல்லோரிடமும் உங்களை பெருமையுடன் எப்போதும் கூறுவார். உங்களுக்காக தன் நிலையை மாற தயாராக இருப்பார். உங்களுக்காக தன்னுடைய பழக்க வழக்கங்களை கூட மாற்ற தயாராக இருப்பார். நீங்கள் தேவையில்லாமலேயே உதவ முனைவார். நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு உதவிகள் செய்ய விளைகிறார் என்றால் அது மனதார உங்கள் மீதான விருப்பத்தின் அறிகுறி.
இவை அனைத்தும் உண்மையான அன்பின் அறிகுறிகள். ஆனால் ஒருவர் உங்கள் மீது உண்மையாக இருக்கிறாரா என்பதை முழுமையாக அறிய நேர்மையான உரையாடல் மிக முக்கியமானது. அவர்களுடன் நீங்கள் நேர்மையாக உரையாடி பாருங்கள். இந்த அறிகுறிகளை காட்டுகின்ற ஆண்களை உங்கள் வாழ்க்கையில் சந்தித்துள்ளீர்களா? அவர்கள் பற்றிய தகவல்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வு சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.